ஹலோ ஃப்ரெண்ட், இன்றைக்கி நம்ம வந்து பஜ்ஜி செய்ய போகிறோம். வந்து 2 டம்ளர் தண்ணி எடுத்து இருக்கிறேன். அதுக்கு 1/4 கிலோ கடலை மாவு போதுமானது. இந்த வந்து நான் வந்து அரை ஸ்பூன் உப்பு எடுத்துருக்கிறேன். மிளகா சில்லி பவுட்ரு சும்மா கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கலக்கிட்டே இருந்தாக்க கொல கொலன்னு வந்துடும். பஜ்ஜிக்கு தொட்டு எண்ணெயில் போடுற அளவுக்கு. அந்த கடலை மாவு இதில் 2 டம்ளர் கடலை மாவு எடுத்தேன். 1 டம்ளரு கோதுமை மாவு 1 டம்ளரு எடுத்துருக்கு. இதே டம்ளரில் 1 டம்ளர் கோதுமை மாவு, அதோட சோடாப்பு கொஞ்சம் ஒரு 1/4 ஸ்பூனு சோடாப்பு போட்டுக்கிறேன். இதையே நல்லா கலக்கணும். கலக்கிட்டால் இந்த பச்சிக்கு வந்து இங்கே வச்சுருக்கிற பாருங்க, சொரக்காய், வாழைக்காய், கோவை இலை, இதை வச்சு நம்ம வந்து பஜ்ஜி செய்யலாம். வா, இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்படி எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயணும். காஞ்ச பிற்பாடு நம்ம வந்து பஜ்ஜியை ஒவ்வொன்றா போடலாம். இப்படி கோவை இலையை நம்ம வச்சுக்கணும். ரெண்டு ரெண்டு இலையை நான் போடுறேன். கோவை இலையை ரெண்டு ரெண்டு இலையை நான் வச்சு இப்படி தொட்டு கோவை இலையை நல்லா மூழ்கணும். இது போட்டு இப்படி போட்டுக்கலாம். சொரக்காய் போட்டுக்குவோம். அடுத்தது சொரக்காய். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்குது. இது சுகருக்கு வந்து ரொம்ப நல்லது. உங்களுக்கு வந்து 2 2 2 3 அந்த மாதிரி நான் செஞ்சு காமிக்கிறேன். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்கும். இது வந்து கோவத்தலை பஜ்ஜி, இது வந்து சொரக்காய் பஜ்ஜி. இது வந்துருச்சு. இதை வந்து நம்ம எடுத்து தட்டத்தில் வச்சுக்கலாம். வாழைக்காய் பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜியும் நான் வந்து அதையும் செஞ்சு காமிச்சிடுறேன். வாழைக்காய் பஜ்ஜி அதே மாவு தான். நல்லா வெந்துருச்சு. இப்போ எடுத்து நம்ம தட்டில் போட்டுக்கலாம். சொரக்காய் பஜ்ஜி சூப்பராக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பை.